சாமி இருக்கிற வீட்டில் அசைவம் அதிகமாக புழங்கலாமா? நம்ம வீட்டில் சாமி இருக்குது, அந்த சாமிக்கு நாம் ஆயுதங்களோ ஆடைகளோ ஆபரணங்களோ நாம் வச்சு நாம் தெய்வத்தை நாம் வணங்கி வந்தால் அந்த வீட்டில் அசைவம், அதாவது இந்த நாம் இறைச்சி எடுத்து நாம் சமைச்சு சாப்பிடுவோம்ல, அது மாதிரி எடுக்கலாமா அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எடுக்கலாம். தெய்வங்கள் அசைவ தெய்வங்களாக இருக்கணும். சைவ தெய்வமாக இருந்தா சைவ தெய்வமாக இருந்தாலும் எடுக்கலாம். ஆனா கொஞ்சம் நாம கவனமா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நாம வீடையும் சரி, அதே சமயம் இருக்கிற எல்லா இடங்களையும் சுத்தம் பண்ணி பூஜை அறைய மறுபடியும் ஒரு கொத்தங்கோமியம் தொளிச்சு தீர்த்தம் தொளிச்சு சுத்தம் பண்ணணும். சரிங்க. பொதுவா தெய்வம் இருக்கிற இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, எங்க தெய்வ சக்தி இருக்கோ அங்க தீய சக்தி அதை அபகரிக்க முயலும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தெய்வ சக்தியானது ரோஜா இதழ்கள் போன்ற மென்மையானது. அப்ப அந்த இடத்துல தீய சக்தியோட அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும்போது அந்த மென்மையான அந்த ரோஜா இதழ்களோட எண்ணிக்கை குறைஞ்சிரும், அந்த தெய்வ சக்தியானதை உணர முடியாது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வத்தை நாம வைக்கிறதுங்கிறது மடியில நெருப்பை கட்டினதுக்கு சமம். நாம தெய்வத்தை நாம வீட்டுல வச்சு நாம வணங்குறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக தெய்வம் போன போக்குல, இப்ப ஆலயங்கள்ல தெய்வங்கள் இருக்குன்னா ஆலயங்கள் எப்பயுமே சுத்தமாக இருக்கும், அங்க எப்பயுமே தேவையான பூஜை புனஸ்காரம் கொடுக்கும். நாம போய் வணங்கலாட்டினாலும் அந்த ஆலயம் பக்கத்துல போற சனம் கையெடுத்து கும்பிட்டாலே அங்க உருவேறும், சக்தி ஏறும். அதே மாதிரி அது போன்ற தெய்வங்கள் நம்ம வீட்டுல நாம இருக்கு, நம்ம வீட்டுல வந்து போகுது, நம்ம வீட்டுல நாம உணர்ந்தோம் அப்படின்னா நாம சுத்தமாக நாம இருக்கணும். சரிங்க, தலைப்புக்கு வருவோம். அசைவங்கள், இறைச்சி. இப்ப என்ன சொல்றது, கோழி, ஆடு, மீன், இது மாதிரி எண்ணற்ற இறைச்சி வகைகள் நாம எடுப்போம். இன்னைக்கு எதுக்கு இந்த பதிவை சொல்றேன் அப்படின்னா, ஒரே ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து அவங்க மேல சாமி வருது. அவங்க மேல சாமி வர்ற சாமி அது வந்து சைவம், சைவத்தை விரும்பி ஏற்கும். அப்ப என்ன பண்றாங்க அந்த அம்மா, தாம் பிள்ளைகளுக்காக, தாம் பிள்ளைக வருது, வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க, வெளியூர்ல படிக்கிறாங்க, பிள்ளைக வந்தா பிள்ளைக ஆசைப்படும், அதனால நாம எடுத்து கொடுப்போம்னு என்ன பண்ணுது அந்த அம்மா, நாம மேல வர்ற சாமி சைவமா இருந்தாலும் நம்மளை மன்னிச்சிரும் அப்படின்னு இந்த இது போன்ற இறைச்சிகளை எடுத்து சமைச்சு கொடுக்குது. அப்ப என்ன ஆகுது, அன்று இரவு அந்த அம்மாவுக்கு ஏதோ நரகளை தொடுற மாதிரியே கனவு.
அப்புறம் மறுபடியும் அந்த தப்பை பண்ணுது. மறுபடியும் என்ன பண்ணுது, இந்த இரண்டு கைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சகதிக்குள்ளே இருக்கிற மாதிரி, சகதி அள்ளி அந்த சகதியில விளையாடுற மாதிரி அந்த அம்மாவுக்கு தெரியுது. இதே மாதிரி மூன்றாவது முறை என்ன ஆகுதுன்னா, சொந்த பந்தங்கள் எல்லாம் நிறைய வர்றாங்க. அப்போ அந்த சொந்த பந்தங்கள் வரும்போது தொடர்ச்சியாக அந்த இடத்துல இறைச்சி இறைச்சி உணவு எடுத்து சமைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த அம்மா மேலே வர்ற தெய்வம் கோபமாகுது. நானும் எனக்கு பிடிக்காதுன்னு நான் அதை விட்டு ஒதுங்கி நான் இருக்கேன், நீ அது உனக்காக நீ என்னைய மறந்து நீ உன் சொந்த பந்தத்துக்காக நீ அதை நீ இப்படி செய்யறியே அப்படின்னு ஒரு கோபமா ஒரு கோவிச்சு விட்டுருச்சு. கோவிச்சதுல என்னாச்சு, அவங்களுக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அழுச்சாட்டியமா, ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஏதோ ஒரு மாதிரியான ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா உடம்பு சரியில்லாத ஒரு சூழ்நிலைக்கு அவங்க உள்ளாகிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்துல அந்த அம்மா அந்த சாமியாடி, உனக்கு பிடிக்கல, நீ சைவந்தான் எனக்கு தெரியும், ஆனால் உனக்கு சைவங்கிறதுனால நான் சைவத்தை நான் எடுத்துக்கிறது இல்லை, காலத்துக்கு நான் எடுக்கல, நான் எடுத்து பல வருடங்கள் ஆயிருச்சு உனக்காகத்தான். ஆனால் என் வீட்டுக்கு என் பிள்ளைய வருது, அந்த பிள்ளைக விரும்பி வளர்ற வயசுல கொடுக்க வேண்டிய இது போன்ற ஊட்டச்சத்து பொருளை அந்த இடத்துல கொடுக்கணும், அதுக்கு ஆசைப்படுது, அதுக்கு யார் இருக்கா, என்னை விட்டா நான் தானே செஞ்சு கொடுக்கணும், இப்படியெல்லாம் நான் செய்கிறேன். ஆனால் நான் செஞ்சது உனக்கு பிடிக்கல அப்படின்னு நீ கோபம் கொள்றையே, இதே மாதிரி நான் என் பிள்ளைகிட்ட நான் கோபம் கொண்டா என் பிள்ளைகளோட நிலைமை என்ன ஆகுறது, அதனால உன் கோபம் நியாயமா அப்படின்னு அந்த சாமியாடி அந்த சாமி கிட்ட வாக்குவாதம் வைக்குது, பேசுதுங்க. அப்ப அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அடியே நீயே உன் குடும்பம், நீ ஒரு குடும்பத்தை மட்டும் நீ பார்க்குற, எனக்கு எண்ணற்ற குடும்பங்கள் இருக்கு. அப்ப நான் நிலையா இருந்தாத்தான் என் பிள்ளை எல்லாம் நிலையா இருக்க முடியும். நான் இருக்கிற இடம், நான் வந்து போற இடம், நான் உணர்ற இருக்கிற இடத்துல இது போன்று என்னுடைய வாகனம், என்னுடைய சாமியாடியே இது போன்று சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னா அதனால அந்த இடத்துல சக்தி இழக்கப்படுறது நான் தான். அப்ப நான் சக்தி இழந்தேன் அப்படின்னா அது என்னைய பாதிக்கும் போது நான் என் பிள்ளைகளை நான் சரியா பராமரிக்க முடியாது, பாதுகாக்க முடியாது. அப்படி என் பிள்ளைகளை பாதுகாக்க முடியல அப்படின்னா என் பிள்ளைய என் குலமக்க வீட்டுக்கு போய் காவை காத்து வந்து இருக்கிற எல்லா சனத்தையும் காக்க முடியாது. அதை நீ புரிஞ்சுக்கிறணும்னு சாமி எதிர்த்து பேசுது அந்த அம்மாட்ட. அப்ப அந்த அம்மாவுக்கு புரியுது, தாயே நீ என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அந்த இடத்துல மண்டி ஓட்டு அந்த அம்மாட்ட மன்னிப்பு கேட்குது. மறுநாள் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியாகுது. அதாவதுங்க, இந்த உண்மை நிகழ்வை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தெய்வம் இருக்கும் எல்லை அது அசைவ தெய்வமாக இருந்தாலும் சைவ தெய்வமாக இருந்தாலும் சுத்தமாகத்தான் இருக்கணும். எப்ப சேர்க்கணுமோ அப்பத்தான் சேர்க்கணும் அசைவ தெய்வத்துக்கு கூட. அதனால உங்க வீட்டுல தெய்வம் நடந்து போகுது, தெய்வம் வந்து போகுதுன்னா ஏதாவது ஒரு நாள் செவ்வாயோ அல்லது வெள்ளியோ உங்க வீடு சுத்தபத்தமாக இருக்கணும். மற்ற நாள்ல எடுத்தாலும் அந்த நாட்கள்ல வீட்டு வீட்டையும் சரி, சுத்த அதாவது துணிகளையும் சரி, இருக்கிற எல்லைகளையும் சரி, பூஜை அறைகளையும் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நீங்க அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த அந்த சாம்பிராணி வாசத்துல இருந்து அந்த பூஜை புனஸ்காரத்தை கொடுத்தா தான் இருக்கிற தெய்வ சக்தி நீண்டு இருக்க ஆசைப்படுங்கிறதுக்காகத்தான் அன்பர்கள்ட்ட இதை சொல்ல ஆசைப்படுறேன். அசைவம் சாப்பிட்றது தப்புன்னு நான் சொல்ல வரல, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, இது பொதுவா இருக்கிற எல்லாத்துக்கும். ஆனா தெய்வத்தை சுமக்கிற ஒரு சில சாமியாடிகளுக்கு அதுல இருந்து தள்ளி தான் இருக்கணும். எப்ப தேவையோ அப்பத்தான் எடுத்துக்கிறணும். இல்லை அப்படின்னா அதனால ஒரு சில ஒரு சிறு என்ன சொல்றது அப்படின்னா மன உளைச்சல்கள் வரும். அதே சமயம் இது போன்று ஒரு சில கனவுகள் வரும், உடல்நல குறைபாடு வரும். ஏன்னா சாமிக்கு பிடிக்காதுங்கிற நேரத்துல அதனுடைய தாக்கம் சாமியாடிகளையும் தாக்கும். அதனால சாமி ஆடிகளும் சரி, தெய்வங்கள் இருக்கும் எல்லைகள்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் சொல்றேன், அசைவம் எடுங்க. அசைவம் எடுத்தாலும் சைவ தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சைவ தெய்வம் இருக்கும் எல்லையை அடைத்து விட்டு அதனுடைய திரை கதவை மூடி விட்டு அசைவம் முழங்க வேணும். அப்படி இல்லை அப்படின்னா மற்ற தெய்வங்கள் இருந்தாலும் அந்த திரை கதவையும் மூடி அந்த அசைவங்கள் எல்லாம் சாப்பிட்ட பின்பு வீடு வாசல் இல்லம் இருப்பிடம் துணி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மறுபடியும் அந்த பூஜை அறையை திறந்து அங்கே கொத்தம் கோமியம் தொளிச்சு தீர்த்தம் தொளிச்சு தெய்வத்தை நீங்க மறுபடியும் நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற தெய்வம் துடிகொண்டு நிலை கொண்டு அழகாக பேசும். இல்லை அப்படின்னா ஒரு சில கஷ்டங்களையும் ஒரு சில முடக்கங்களையும் தரும். சுத்தம்தான் தெய்வத்தோட இருப்பிடம், சுத்தம்தான் தெய்வம். எப்படி சொல்றது அப்படின்னா நாளுக்கு நாள் அதனுடைய சக்தி உயர்றதுக்கு முதன்மையாக நிற்கிறது சுத்தம், அதுக்கப்புறம் தான் எல்லாம். அதனால சாமி ஆடிகளும் சரி, அந்த இருக்கிற எல்லைகளும் சுத்தமாக மனமும் உடலும் இருக்கும் இல்லையும் இல்லமும் இருப்பிடமும் சுத்தமாக வைப்பதே ஆகச் சிறந்தது என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.